ஹாய் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ஸோ நான் எங்கே இருந்தேன்னா அடி கேம்பஸில் இருந்தேன். இப்போ ஸ்கூடாயில் இருக்கேன், மலேசியா ஸ்கூடாய். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் என்ன பண்ணுறீங்க? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். என்ன பண்ணுறது, வேலையாக போயிடுச்சு. இன்றைக்கி தான் லீவு அப்படியே, அதனால் வேலையாக போயிடுச்சு. இன்ஸ்டாகிராமே பண்ண முடியாது. ரொம்ப உடம்பு வலி, ரொம்ப டயர்டாக இருக்குது. வேலை வேலை வேலைன்னு ச்சே, என்ன வேலை இந்த பொழப்புக்கு. இதே மாதிரி தான். என்னை பார்த்த ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும், என்னை ஒரு மூலம் இடு, இல்லை என்றால் ஒரு சாபம் இடு கண்ணே. யாராச்சும் இருக்கீங்களா? கிராஸ் ஆகிக்கும். இது வேற வண்டியை பார்த்துட்டு கிராஸ் ஆக வேண்டியதாக இருக்கு. Brother is shop, brother shop, bro bro brother. O O O O O. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ஆட்ல ரோட்ல யாருமே இல்லையே, சீக்கிரமா கிராஸ் பண்ணிடணும், இல்லை என்றால் வண்டி வேகமாக வந்து கொண்டி. ம் இப்பா கிராஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு வேளை எவ்வளோ பெரிய ரோடை பார்த்தீங்களா? இந்த ரோடை கிராஸ் பண்ணி நான் வரணும். இந்த பக்கம் ரோடு நாலு ரோடுங்க, ஒம்பது ரூபா நாலு ரோடு. அதே மாதிரி இந்த பக்கம் வண்டி போடும், இந்த பக்கம் வண்டி போடும். என்ன பண்றது, பொழப்பு தான் பொழப்பு கிடக்குது. முருகா முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. எதுக்கு கவலைப்படணும்? டேங்கு பக்கத்துல இருக்கு. ம் எனர்ஜெட்டிக் கொஞ்சம் அடிக்கும். Red blue, red blue. Hi நண்பர்களே, இத்தனை பேர் இருக்கீங்களா? எல்லாம் போயிடுவீங்க, அது எனக்கு தெரியும்.
என் ஜீவனே நடு ரோட்டில் நிற்கிறேனே. அதானே தமிழனை எவன் மச்சானும் ஒருத்தவனும் மதிக்க மாட்டானே. தமிழனை மதிக்காம தான் இப்படி போகுது நாடு, குட்டிச்சோரா போயிடுச்சு. என்னடா இந்த நாத்தம் ஆகுது? ரெட் ப்ளூ கருமம் ஏதோ வாங்கிட்டேன். நாலு வழி எண்பது காசு. டானிக்கா மாதிரி இருக்கு. பேராஸ்டிமா டானிக்கா அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம் ரெட் ப்ளூ ரெட் ப்ளூ. அப்பா அடிச்சா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கு. ரோட்டில் போவாங்கன்னா பார்த்து போனீங்கன்னா குடிச்சு நிற்கிறேன். ரெட் ப்ளூ தானே குடிக்கிறாங்க, குடிக்கிறான் குடிக்கிறான். சட்டா கிராஸ் பண்ணுறாங்க. நான் இதில் காக்கா கூட்டமா? நண்பர்களே இங்கே பாருங்க, எவ்வளவு பாருங்க பாருங்க, ஊர் மாரி இருக்குங்க. என்ன காக்காவா? அதெல்லாம் காக்கா தாங்க. தெரியுதுங்களா எவ்வளோ காக்கா பறக்குது? எல்லாம் காக்கா அவ்வளோ காக்கா பறக்குது. ஊரு மாரி இருக்கு நண்பர்களே, ஜாலியாக இருக்கு. அப்பா ரெட் ப்ளூ அடிச்சாச்சு.
இங்கே டஸ்ட்பின் கிடையாது. கொஞ்ச நேரம் போட்டு வரும். ஆனால் இடம்லாம் சுத்தமாக இருக்கு. அதனால இனிமேட்டு நம்ம இங்கே வந்து மலேசியா தப்பு பண்ணால் தப்பு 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 தானே. அது சின்னவன் என்ன பெரியவன் என்ன, தப்புலே தப்பு. செருப்பன் பிச்சுட்டானே. இப்போ தொண்டை வர கண்டுதுங்க தண்ணியை குடிச்சோன்னு. ஒரு ஆள் தான் லைக் பண்ணிருக்கீங்க. கரும எத்தனை பேர் பார்க்குறீங்க ஏன்னான்னு எனக்கே தெரியல. ஒரு ஆள் பார்க்க ஒரு ஆள் பார்க்குறீங்க. ஸோ முருகா முருகா என்னை காக்கும் மேகம் விட்டு போகும். மேஷா ஜொல் ஜொல்லஸா? ஜுவல்லரி எங்க இருக்கு? இது போட்டோஸு பீச் ஹோட்டல் ஜுவல்லரியோ. வருத்தம் இல்லையா? நம்ம ஞாபகம் வருது. வருத்தம் வரலாம் சந்தோஷமா போ. நான் பற்றி வார்த்தை மற்றபடி எனக்கு ஒன்றும்.
காசு எங்க வாங்குறாரு தெரியல.
வணக்கம் மாப்பிள்ளை, தேனிலேருந்து. சைடிஸா?
உள்ள மஸ்து.
கடைக்கு போனேன், நீங்கள் பார்த்தா தூங்குனேன். அதான் செவன் செவன் போயிட்டு போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். Eleven seven
Eleven செவனா செவன் லெவனியா?
மிரட்டி தான் சொல்லுவேன். சாத்திரவா? ஜன்னல் சாத்தி விட்டுரோம். என்ன எல்லாத்தையும் தூக்கி போட்டு வச்சுட்டா? இந்த கடுப்பு எல்லாத்தையும் தூக்கி விட்டு வந்துட்டியோ? ம், ஒன்னாத்தெல்லாம் நாடுது. எத்தனை பேர் வராங்க ரூமுக்கு? கரும கருமம். ஆ, வெள்ளை சட்டை கட்டினா பாடி தெரிஞ்சிருமே. அப்பாண்ணா என்ன இது? இது ரூமா? சூளம் கிடக்கு, சூளம் கிடக்கு. ஆ, புது ஷூ.
ஊசியா ஓட போடவே இல்லையா?
அப்புறம் ஏன் தூக்கி போட்டு வச்சிருக்க? தூக்கி போடுறேன்னா இன்னும் ஓரமாக வை.
பார்க்கறதுக்கு மாடு மாதிரி இருந்துச்சு, தூக்கி தண்ணி இருக்கு. வேணாம்.
மாடு மாதிரி தான் இருக்கு. அது அளவு பார்த்தோம்,
யோ, சைஸ் போட்டது போட்ட டிசைன் வேற, நான் வந்த டிசைன் வேற. இன்னும் சீக்காளி போடுற மாதிரி இருக்கு.
அளவு பார்த்தோம். இது டிக்டாக்ல வாங்குவீங்களோ?
ம்.
டிக்டாக்லாம் வாங்கலாமா?
கையடிச்சுன்னா கை அடிச்சு எவ்வளோ இருக்குமா? எவ்வளோ இல்லையா? இல்லை, இங்கே ஓட போட முடியல.
லைவ் போட்டுருக்கீங்க அப்போ லண்டனுக்கு லைவ் லைவ் இது நான் எப்போதும் லைவ் போடுவேன்.
நான் கூப்பிட்றாங்களா?
ஆ, அங்கே இருக்கும்போது நான் புக்கிங் கேம்பஸில் இருக்கும்போது லைவ் தான். இங்கேருந்து கடைக்கு போயிருக்கேன் அப்படி இப்படின்னு. இங்கே இருக்கும்போது லைவ் தான். இப்போ இப்போ நான் ஸ்கூடாய்க்கு வந்திருக்கேன்ல, ஸ்கூடாயிலேருந்து இப்படி இந்த வச்சிருவோம். இப்போ தங்கச்சின்னா நாய்ச்செடி மாதிரி இருக்கு தங்கச்சின்னா.
தங்க செயின்
எதுக்கு?
தொட்டி இவங்கெல்லாம் ஓடுறாங்க. போட்டு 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 போட்டு.
ஐயோ பாவி, நீ பூட்டு வச்சாலும் நான் கூட தூங்க போட்டு உன்னை வச்சுட்டு போனாங்க.
உனக்கு உனக்கு தான் அந்த பூட்டு.
எனக்கு ஏன் பூட்டு? நான் சொல்லிட்டு தானே மாமா.
இது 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 சட்டம் பண்ணி இருக்கு. லைவ் போடு.
இல்ல முள்வாங்கியா இருக்கு.
தண்ணியெல்லாம் இருக்கு.
இல்ல முள்வாங்கியா இருக்கு. என்ன சரக்கு தண்ணியா?
தண்ணி என்னமோ வாங்கிட்டு என்னமோ கூட்டத்தை பண்ணி
தருவோம். சோடாயா?
சுத்தமான அக்கா பெண்ணா வைக்கும்.
சோலு சோலு.
சோள சொல்லுங்க.
ம் சோலாம் பேட்டரி தண்ணி.
குடிக்கிறியா?
ஓ வயிறு எரிஞ்சிடும்.
உடம்பு ஆரோக்கியம்.
இந்த பேட்டரி ஏசி கொடுத்தவங்களே பேட்டரி பேட்டரி தண்ணி.
வா வா வா.
ஒருத்தவன் சரியா லைவை கட் பண்ண போகிறோம். ஓகே நண்பர்களே, பாய்.